ஆமென். உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் நம்ம எல்லாரும் நம்மளுடைய சரீரத்தில் பலன் இருக்கிற வரையில் நம்மளுடைய சொந்த காலில் நடக்கிறோம், நம்மளுடைய சொந்த கைகளில் செய்கிறோம். 60 70 வயது, 70 வயதிற்கு மேற்பட்டு ஆயிடுச்சுன்னா நம்ம இன்னொரு காலை பயன்படுத்துவோம். அது எந்த கால்னா ஊன்று கால். கையில் ஊன்று காலை பயன்படுத்துவோம். ஏன்னா தடுமாறி விழுந்து விடக்கூடாது என்பதற்காக ஊன்று காலை நம்ம பயன்படுத்துவோம். வயதானவர்கள் அதுதான் ஊன்றி கொண்டு போவாங்க. அந்த மூன்றாவது கால் இல்லைன்னா அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியாது, தடுமாற்றம் உண்டாயிடும், கீழே விழுந்துருவாங்க, அடிபட்டுடும், காயப்பட்டுடும். அதனால் அந்த மூன்றாவது கால் முக்கியமான காலாக இருக்கிறது. நம்ம மோசே ஐயா கையில் கோல் வச்சுருந்தாங்க. அந்த கோல் மந்திரவாதிகளுடைய கையில் இருந்த கோல் கீழே போடும்போது பாம்பாக இருந்தது. அது என்ன பண்ண, மந்திரவாதிகளோட கோல் எல்லாத்தையும் அது முழுங்கிச்சு. மறுபடியும் ஆண்டவர் நீ அதை தொட்டு எடுனாரு. எடுத்தோடனே இது கோலாயிடுச்சு. கண்மலையில் அடித்தார், தண்ணீர் புறப்பட்டு வந்தது. அதே போல் சிவந்த சமுத்திரத்தில் உன் கையில் என்ன இருக்குது, நீ சமுத்திரத்தில் நீட்டு அப்படிங்கிறாரு. அப்போ சமுத்திரத்தில் நீட்டுகிற பொழுது சமுத்திரம் இரண்டாக பிளந்து வழியை உண்டாக்கினது கடந்து போவதற்கு. அப்போது அந்த மூன்றாவது கால், அந்த கோல் இருக்கு பாருங்க, அது அந்த கால் தான் மூன்றாவது கால் மிகவும் பயனுள்ளது. அது ஒரு நம்பிக்கையின் கால், உதவியின் கால், நம்மளை வழிநடத்துகிற கால், நமக்கு உதவி செய்கிற கால், சில நேரங்களில் அற்புதங்களையும் செய்கிற காலாய் அது இருக்கும். அந்த மூன்றாவது காலை நம்ம அலட்சியமாக எண்ணிவிடக்கூடாது. அது நமக்கு முற்றிலும் செயலிழந்த நிலையில் நம்ம இருக்கிற பொழுது அந்த மூன்றாவது கால் நமக்கு முக்கியமான காலாக இருந்து நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் உதவியாக, அநேகருக்கு பயனுள்ளதாக, அநேகருக்கு நன்மையை செய்யக்கூடியதாகவும், நம்மளுடைய வாழ்க்கைக்கு திடனையும் பலனையும் கொடுத்து அதை ஊன்றி நிற்கக்கூடிய வாழ்க்கைக்கு துணையாக இருக்கிற ஒரு முக்கியமான தூணாக, ஆதாரமாக அது இருக்கும். அதனால் மூன்றாவது காலை நம்ம என்ன பண்ணணும்னாக்க ரொம்ப முக்கியத்துவமாய் அது என்னுடைய எதையும் அலட்சியம் செய்துவிடக்கூடாது. அது எப்போனா வாழ்க்கையில் தடுமாறுகிற சூழ்நிலையில், வாழ்க்கையில் திகைக்கிற சூழ்நிலையில், வாழ்க்கையில் கலங்கி நிற்கிற சூழ்நிலையில், வாழ்க்கையில் கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலையில், எந்த ஒரு வழியும் தென்படாத ஒரு சூழ்நிலையில் அந்த கால் தேவைப்படும். அந்த கால் மனிதர்களாகவும் இருக்கலாம், அந்த காலத்தில் அன்புள்ளம் நிறைந்த மனிதர்களாக கூட இருக்கலாம். ஆமென். அல்லேலூயா.